Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
டிஎன்பிஎஸ்சி 2026 தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியிலிருந்து 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் தேர்வுகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டது. மிக மிக முக்கியமான மூன்று செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இனி வரப்போகிற காலம் மிகவும் கடினமான காலமாக மாறப்போகிறது. எனவே மாணவர்கள் இதில் கூறப்பட்டிருக்கின்ற மூன்று விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து வரப்போகிற காலங்கள் நமக்கு எவ்வளவு கடினமான காலமாக மாறப்போகிறது, டிஎன்பிஎஸ்சி இதற்கு மேல் எப்படி அணுக வேண்டும், என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உங்களுக்கு தெரிய வரும். கவனமாக இந்த பதிவில் சொல்லியிருக்கிற மூன்று மிக மிக முக்கியமான டிஎன்பிஎஸ்சி அப்டேட்டையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்று கூட மிஸ் பண்ணிடாதீங்க. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, tnpsc annual planner 2026 வெளியிடப்பட்டது. இந்த 2026 ஆனுவல் பேனரில் வேக்கன்சி பற்றி எதுவுமே குறிப்பிடலை. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஎன்பிஎஸ்சி 2026 ஆனுவல் பேனரில் group 2 exam first வந்திருக்கு. அதற்கு அடுத்தது group 4 exam செகண்ட் வந்திருக்கு. ஸோ இந்த tnpsc annual planner 2026 மாணவர்களுக்கு மாற்றமா ஏமாற்றமா, எவ்வளவு வேக்கன்சி வரும் என்பதுதான் முதல் விஷயம். அதை நீங்கள் கொஞ்சம் தெளிவாக கவனிச்சுங்க. இதற்கு பின்னாடி இருக்கிற தரவுகள் என்ன என்பதை முதல்ல நீங்கள் பார்க்கணும். Group 4 2023 பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் நடைபெற்று எத்தனை காலி பணியிடங்கள் நிரப்பினாங்க அப்படின்னா 10,292 காலி பணியிடங்கள் நிரப்பினாங்க. ஆனால் எக்ஸாம் நடந்தது 2022. ஆனால் நிரப்பப்பட்டது 2023இல் 10,292 வேக்கன்சி கவுன்சிலிங் அப்போ நிரப்பினாங்க. அதுக்கப்புறம் 2024இல் அனௌன்ஸ் பண்ணி நிரப்பப்பட்ட group 4 காலி பணியிடங்கள் 9491, அதாவது 9491. இப்போ 2025இல் அறிவிக்கப்பட்டு நிரப்பப்பட இருக்கக்கூடிய காலி பணியிடங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 5307. அப்போ கன்சிக்யூட்டிவாக தொடர்ச்சியாக 3 வருடங்கள் டிஎன்பிஎஸ்சி என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா group 4 காலி பணியிடங்களை நிரப்பியிருக்கிறாங்க. எவ்வளவு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்குன்னா 25,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. இந்த 5307 இப்போ கவுன்சிலிங் நடைபெற்று நிரப்பப்பட இருக்கிறது. ஆக மொத்தம் 25,090 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. எத்தனை வருஷத்துலனா 3 வருடங்களில் நிரப்பப்பட்டிருக்கிறது. தற்போது நமக்கு டிசம்பர் மாதம் 2026இல் group 4 exam நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் எதிர்பார்க்கப்படுகின்ற வேக்கன்சி எந்த ரேஞ்சில் கவுன்சிலிங் அப்போவே ஃபால் ஆகும் அப்படின்னா 5000 தான் ஃபால் ஆகும். 5000க்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள், இதற்கு அதிகமாக போவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் அந்த 5000 காலி பணியிடங்களுக்கான தேர்வு டிசம்பர் மாதம் 2026 தான் நடைபெற இருக்கிறது. இதில் நமக்கு மாற்றம் என்னன்னா, ஒவ்வொரு வருடமும் நமக்கு தேர்வு வருவது மாற்றம். ஏமாற்றம் என்னன்னா காலி பணியிடம் கொஞ்சம் குறைவாக வருவது தான் ஏமாற்றம். ஆனாலும் அந்த ஏமாற்றத்திலையும் நமக்கு என்ன நல்ல விஷயம் நடக்குதுன்னா, ஒவ்வொரு வருஷமும் நமக்கு கால்ஃபயர் பண்ணுறதால நம்முடைய நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம பாஸ் ஆவதற்கான வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கும். எனவே இந்த 2026 வாய்ப்பை மாணவர்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வாய்ப்பு விட்டால் அடுத்தது உங்களுக்கு வாய்ப்பு கிடைப்பது அரிதான செயலாக மாறிடும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு group 4 2024 exam எப்போ நடந்ததுன்னா ஜூன் 9, 2024 நடந்தது. group 4 2025 எப்பொழுது நடந்ததுன்னா ஜூலை 12, 2025 நடந்தது. இப்போ group 4 2026 எப்போ நடக்க போகுதுன்னா 20/12/2026 நடக்க போகுது. இப்போ இந்த எக்ஸாமை நீங்கள் ஒரு வேளை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஆனுவல் பேனர் எப்பவுமே டிசம்பர் முதல் வாரத்துக்குள்ளே வெளியிட்டுருவாங்க. இப்போ 2026 ஆனுவல் பேனர் டிசம்பர் முதல் வாரத்திலேயே வெளியிடப்படும். அதற்கு முன்னாடியே கூட வெளியிடப்படலாம். ஆனால் அதற்கு பிறகு தான் நமக்கு group 4 exam டேட்டே இருக்குது. அதாவது டிசம்பர் முதல் வாரத்திற்கு பிறகு தான் group 4 exam டேட் இருக்குது. இப்போ 2026 டிசம்பரில் வெளியிடப்படும் ஆனுவல் பேனரில் group 4 தொடர்பான அறிவிப்பு வெளியாவதற்கான சாத்தியக்கூறுகள் 50% தான். இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஒருவேளை இருந்தால் அந்த தேர்வு 2028 தான் நடைபெறும். 2027 group 4 வருவதற்கான சாத்தியக்கூறு மிக மிக குறைவு. வந்தாலும் டிசம்பர் மாதத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் விட்டுட்டு 2028 தான் தேர்வு நடக்கும். இதை நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. இப்போ 2026 group 4 எக்ஸாமை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதற்கடுத்து நீங்கள் எப்போ தான் group 4 எழுத முடியும்? 2028 தான் எழுத முடியும். எனவே மாணவர்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்ற 2026 group 4 ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி எழுதணும். மூன்றாவது விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சிலபஸ் மாறும் அபாயம் இதனால் ஏற்படுகிறது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வெற்றி பெறும் வாய்ப்பை தள்ளிக்கொண்டே போகிறீங்களோ சிலபஸ் மாறுவதற்கான அபாயம் ஏற்படுகிறது. ஏன்னா நமக்கு 2018-19 புதிய புத்தகம் மாற்றப்பட்டது. இப்பொழுது இருக்கக்கூடிய புத்தகத்தை மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்வியாண்டிலேயே 10ஆம் வகுப்பு புத்தகம் மாற்றப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் மாறலை. எனவே வரக்கூடிய வருடங்களில் 2026, 2027 கண்டிப்பாக பள்ளி பாட புத்தகங்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பள்ளி பாட புத்தகங்கள் மாறியதென்றால் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி சிலபஸிலும் மாற்றம் வருவதற்கு 100% நமக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருப்பீங்க, நடுவில் சிலபஸ் மாற்றினா ஒரு பிரேக் டவுன் மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்போ வரப்போகிற 2026 எக்ஸாமை கண்ணும் கருத்துமாக படித்து தேர்ச்சி பெற வேண்டும். எனவே 2026 group 4 நல்லபடியாக எழுதுங்க.
2027 group 4 வருவதற்கான சாத்தியக்கூறு குறைவு. இப்போ 2028 தான் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. சிலபஸ் மாறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. இப்போ நம்மளுடைய எய்ம் 2026 group 4 அடிக்கிறது தான் இருக்கணும். மேலும் டிஎன்பிஎஸ்சியில் தற்போது ஒரு மிக முக்கியமான விஷயத்தை group 4ல் சேர்த்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட லெவல் 16 இருக்கக்கூடிய பணியிடம், அதாவது டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் பிஏ பர்சனல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு 13 போஸ்ட்டை புதுசாக சேர்த்துருக்கிறாங்க. இது லெவல் 16. லெவல் 16னா 36,400 பேசிக் பே, 58% டிஏ இப்போ கொடுக்குறாங்க. ஜனவரிலேருந்து 60% மாறிடும். இப்போ 36,400க்கு 21,840 வந்து டிஏ வரும், 1,200 ஹெச்ஆர்ஏ வரும், 300 ரூபாய் மெடிக்கல் அலவன்ஸ் வரும். மொத்தம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60,000 ரூபாய் group 4 pass பண்ணாலே கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடலாமா? லெவல் 16ல் நமக்கு ஜாப் வேகன் காமிச்சாங்கன்னா நல்ல டாப் ரேங்க் எடுத்திருந்தீங்கன்னா லெவல் 16ல் இருக்கக்கூடிய ஜாபு உங்களுக்கு கிடைக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ அடுத்து வரப்போகிற 2026 தேர்வை விட்டுடாதீங்க. நீங்கள் எந்த முடிவை அடுத்து தேர்ந்தெடுக்க போகிறீங்க? இதை ஒரு சிறு கதை மூலமாக உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஒரு பெற்றோர் இருக்கிறாங்க. அந்த பெற்றோருக்கு மகன்னு வச்சுங்க, இல்லை மகள்னு வச்சுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க பெண்ணாக இருந்தீங்கன்னா மகள்னு அச்சீவ் பண்ணிங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஆணாக இருந்தீங்கன்னா மகன் அச்சீவ் பண்ணிங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் அவங்களுடைய பெற்றோர்கிட்ட 100 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அந்த பெற்றோர் என்ன பண்ணுவாங்கன்னா, 100 ரூபாய்க்கு பதில் 500 ரூபாய் கொடுப்பாங்க. ஆனால் இவங்க கேட்டது 100 ரூபாய் தான், ஆனால் அவங்க கொடுக்கறது 500 ரூபாய். இதே போல் ஒவ்வொரு வாரமும் கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 100 ரூபாய் தான் அவங்க கேட்குறாங்க. அவங்களுக்கு வழங்கப்பட்ட 500 ரூபாயையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செலவிட்டு கொண்டே இருக்கிறாங்க 6 மாதமாக ஒவ்வொரு வாரமும். 7வது மாதம் அதே போல் ஒவ்வொரு வாரமும் பேக்கெட் மணி போய் கேட்குறாங்க. அதே 100 ரூபாய் கேட்குறாங்க. ஆனால் அந்த பெற்றோர் அவங்களுக்கு எவ்வளோ தராங்கன்னா, முதல்ல 50 ரூபாய் தராங்க 8 மாதம் வரைக்கும். அதற்கடுத்தது 9வது மாதத்துலேருந்து 10 ரூபாய் தான் தராங்க. இவங்களுக்கு பேரதிர்ச்சி. இவங்க கேட்குற வாராந்திர பேக்கெட் மணி 100 ரூபாய், 500 ரூபாய் கொடுக்குறப்போ வாங்கிக்கிட்டாங்க 6 மாதம் வரைக்கும். 7வது மாதம் 8வது மாதம் 50 ரூபாய் கொடுத்தாங்க, அதை வாங்கிக்கிட்டாங்க. 9ஆம் மாதத்துலேருந்து 10 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஆனால் அதை அவங்க நிராகரிக்கிறாங்க, வாங்கலை, மிகப்பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த பெற்றோர் அவங்களுடைய பிள்ளைகளை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, ஒரு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கடல் அலைகளை ரசிச்சுட்டு அங்கே ஒரு 3 பிச்சைக்காரர்கள் இருக்கிறாங்க. எத்தனை பிச்சைக்காரர்கள்? 3 பிச்சைக்காரர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பிச்சைக்காரருக்கும் அந்த பெற்றோர் 5000 5000 கொடுக்குறாங்க. 5000 ரூபாய் கொடுத்து விட்டு வீடு திரும்புகிறாங்க. இந்த பிள்ளைகளுக்கு அவங்க பெற்றோரை பார்த்த உடனே மிகப்பெரிய கோபம். என்ன கோவம்னா, நான் 100 ரூபாய் கேட்டேன், ஆனால் நீங்கள் 10 ரூபாய் தான் கொடுத்தீங்க, ஆனால் பிச்சைக்காரனுக்கு 5000 ரூபாய் போடுறீங்களே அப்படின்ட்டு சண்டை போடுறாங்க. ஒரு மாதம் அந்த பெற்றோர் வெயிட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணிவிட்டு மீண்டும் அதே பீச்சுக்கு அந்த பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அந்த 3 பிச்சைக்காரர்களை தேட சொல்கிறாங்க. அந்த பிள்ளைகளும் அந்த பிச்சைக்காரர்களை தேடி ஓடுறாங்க. அவங்க பெற்றோர் 5000 ரூபாய் அளித்த 3 பிச்சைக்காரர்களில் ஒரு பிச்சைக்காரர் மட்டும்தான் அங்கு அமர்ந்திருந்தார். 2 பிச்சைக்காரர்கள் அங்கு இல்லை. அப்போ அந்த பிள்ளைகள் அந்த ஒரு பிச்சைக்காரர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் மட்டும் இருக்கிறீங்க, உங்கள் கூட இருந்த 2 பேர் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த பிச்சைக்காரர் சொல்கிறார், உங்களுடைய பெற்றோர் எங்கள் 3 பேருக்கும் 5000 ரூபாய் கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா அந்த 5000 ரூபாய் எடுத்துக்கொண்டு நல்லா ஒரு வாரம் ஊரை சுற்றிட்டு ஹோட்டலில் ரூமை போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த 5000 ரூபாயும் அழிச்சிட்டு மீண்டும் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கே வந்துட்டேன். அதில் ஒருத்தர் மட்டும் பீச்சில் கடை போட்டிருப்பார், அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பிள்ளைகள் கடை போட்டிருக்கக்கூடிய பிச்சைக்காரரை போய் பார்க்குறாங்க. அந்த கடை போட்டிருக்க பிச்சைக்காரர் என்ன சொல்கிறார், நான் பிள்ளைகள்கிட்ட, உங்களுடைய பெற்றோர் எனக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க. அந்த 5000 ரூபாய் வைத்து நான் தெருவில் பொம்மை கடை போட்டேன். எனக்கு நல்ல லாபம் வந்தது. அந்த லாபத்தின் மூலமாக நான் இன்னைக்கு கடை திறந்திருக்கிறேன். அந்த 5000 ரூபாய் உங்களுடைய பெற்றோர் எனக்கு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாக நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு இரண்டாவது பிச்சைக்காரர் சொல்கிறார். அந்த பிச்சைக்காரர்கிட்ட இந்த பிள்ளைகள் என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் கூட இன்னொருத்தர் இருந்தார், அவர் எங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த பிச்சைக்காரர் சொல்கிறார், அவர் 5000 ரூபாய் எடுத்துக்கிட்டு சூதாட்டம் ஆடுறதுக்கு போனார். அவர் இப்போது எங்கே இருக்கிறாருன்னே தெரில, பிச்சை எடுக்கிறாரா இல்லை ஆளே இல்லையானே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே தான் அவங்களுடைய பெற்றோர் இவங்களை கேட்குறாங்க, உங்களுக்கு நான் வாரம் வாரம் பணம் கொடுத்தேன், அந்த பணத்தை நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டீங்க. ஆனால் நான் பிச்சைக்காரர்கள்கிட்ட ஒரே ஒரே முறை தான் 5000 ரூபாய் கொடுத்தேன். அந்த 5000 ரூபாயில் ஒருத்தர் சரியாக பயன்படுத்திக்கிட்டு தன்னுடைய நிலையை மேம்படுத்திக்கிட்டார். இன்னொரு பிச்சைக்காரர் அந்த பணத்தை தேவையில்லாமல் ஆடம்பரமாக செலவு பண்ணிட்டு மீண்டும் அதே நிலைக்கு வந்துட்டார். இன்னொரு பிச்சைக்காரர் தவறான வழியில் போயிட்டு இருந்த நிலையும் விட்டுட்டு வாழ்க்கையை விட்டே ஓடிட்டாரு. எனவே நமக்கு கிடைக்கிற பணத்தை நம்ம புத்திசாலித்தனமாக பயன்படுத்தணும். அந்த பணமாக குறிப்பிடுவது நான் நேரத்தை குறிப்பிடுகிறேன். அந்த நேரத்தை அளித்தது இந்த உலகம். அதை கையில் வைத்திருப்பவர்கள் பிள்ளைகளாகிய நாம். அந்த நேரத்தை பயன்படுத்தி முதல் பிச்சைக்காரரைப் போல் நீங்கள் மேல்நிலைக்கு செல்ல போகிறீர்களா, அல்லது இரண்டாவது பிச்சைக்காரரைப் போல் அந்த நேரத்தை வீணடித்துவிட்டு மீண்டும் அதே நிலையில் இருக்கப் போகிறீர்களா, இல்லை மூன்றாவது பிச்சைக்காரரைப் போல் தேவையில்லாமல் உங்களுடைய பொழுதுபோக்குகளில் நேரத்தை வீணடித்துவிட்டு இந்த நிலையை விட மோசமான நிலைக்கு செல்லப் போகிறீர்களா என்பதை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். எனவே நமக்கு இப்போ கிடைச்சிருக்கிற காலம் ரொம்ப முக்கியமான காலம். இந்த ஒரு வருடத்தை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்தணும். நீங்கள் எப்படி நேரத்தை பயன்படுத்த போகிறீங்கன்றதை நீங்கள் தான் முடிவெடுக்கணும். முதல் 6 மாதம் நோட்டிஃபிகேஷன் வராத வரைக்கும் நேரம் நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அடுத்த 2 மாதம் நேரம் கொஞ்சம்தான் இருக்கிற மாதிரி தோணும். கடைசியாக ஒரு மாதம் நேரமே இல்லாதது மாதிரி தோணும். எனவே நேரம் அதிகமாக இருக்கும் பொழுதே பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பேனரில் சொல்லப்பட்டிருக்கின்ற தேர்வுகளில் வழங்கப்பட்டிருக்கின்ற வாய்ப்பை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. நேரத்தை பயன்படுத்தி, சரியான யுக்திகளை பயன்படுத்தி, சரியான வழிகாட்டுதலை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். நாளை நமதே. அடுத்த ஒரு மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.